Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். இங்கே நம்ம பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது நடக்கும் இது நடக்காதுன்னு சொல்லிட்டு எந்த கருத்தையும் நம்ம வலியுறுத்துறது கிடையாது. இது யாருக்கும் முதலீடு சம்மந்தமாக கொடுக்கப்படும் ஆலோசனை கிடையாது. பங்குகளை வாங்கவோ விற்கவோ எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படலை. பைசா வாங்கிட்டு நம்ம எந்த சர்வீஸும் ஆஃபர் பண்ணுறதில்ல. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். எச்சரிக்கையோடு நம்ம செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. நண்பர்களே, நம்ம வந்து லாஜிஸ்டிக் இண்டஸ்ட்ரீஸை வந்து பார்க்குறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறோம். நம்ம வந்து இந்த இடத்துல இன்றைக்கி வந்து அது பதினாறு பதினேழு ஷேருங்கிறது இன்றைக்கி மொத்தம் பத்தொம்போது ஆகிப்போச்சு லிஸ்ட்டில். ஆனாலும் எதாவது நம்ம இருக்கிறத பார்த்துக்கிட்டே வருவோம். இன்றைக்கி வந்து என்னன்னாக்கா லாஜிஸ்டிக் சர்வீஸில் வந்து நமக்கு இப்போ ரெண்டு ஸ்க்ரீன் அவுட் ஆகிருக்கு. ஒன்று வந்து டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா, இன்னொன்று கேட்வே. ரெண்டு இருக்குது. இது போக இன்னும் நிறைய இருக்குது. அதெல்லாம் பொட்டன்ஷியல் இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம பார்க்குறது டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா பார்ப்போம். ஒன் இயர் ரிட்டர்ன் வந்து முப்பத்தஞ்சு பர்சன்ட் கொடுத்துருக்குறாங்க. டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷனில் வந்து ஒன் இயர் ரிட்டர்ன் வந்து முப்பத்தஞ்சு பர்சன்ட் கொடுத்துருக்குறாங்க. இந்த ஒன் மந்தில் ஒன் பர்சன்ட் இறங்கியிருக்கு. ஸோ இப்போ இப்படிப்பட்ட இந்த சூழலில் வந்து இதோட டிக்கெட் ஆப்பரோட ஸ்கோர் பார்த்துருவோம். ரெட் ஃப்ளாக் லோவாக இருக்குது, என்ட்ரி பாயிண்ட் ஆவரேஜாக இருக்குது, ப்ராஃபிட்டபிலிட்டி ஹையாக இருக்குது, க்ரோத் லோவாக இருக்குது, வேல்யூஷன் ஹையாக இருக்குது, பெர்ஃபார்மன்சஸ் ஆவரேஜாக இருக்குது. இது ஒரு small cap company, moderate risk இருக்குது. ANALYSIS ரேட்டிங்கில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பை கொடுத்துருக்குறாங்க. இதோட பிஇ வந்து இருபது புள்ளி இருபத்தி ரெண்டு, செக்டார் பிஇ ஐம்பத்தி அஞ்சு புள்ளி இருபத்தி ஒம்பது, பிபி மூணு புள்ளி எழுபத்தி ஒன்று, செக்டார் பிபி ஆறு புள்ளி நாற்பத்தி மூணு. அப்போ இன்னும் இது வளர்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த இதை த டச் பண்ணுற வரைக்கும் வளர்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம நம்பலாம். ஹோல்டிங்ஸ் பேட்டர்ன் எப்படி இருக்குங்கிறதையும் பார்த்துருவோம். செப்டம்பரில் இறக்கிட்டு எஃப்ஐஎஸ் வந்து டிசம்பரில் வந்து ஒரு point zero three percent increase பண்ணியிருக்கிறாங்க. டோட்டல் ப்ரொமோட்டர்ஸ் ஹோல்டிங் வந்து அறுபத்தி எட்டு பர்சன்ட்டு, எல்லாமே அன்பிளஜ்டு. இப்போ இதோட ஃபினான்ஷியல் ரிசல்ட்ஸை பார்ப்போம். அது இங்கே பார்ப்போம். இங்கே நம்ம ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட் எடுத்து பார்க்கும்போது ஓவர் இங்கேயும் நம்ம பார்த்துருவோம். புக் வேல்யூ இரநூத்தி நாற்பது இருக்குது. ஸோ இப்போ இரநூத்தி நாற்பது அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட நாலு மடங்கு நம்ம போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இரநூத்தி நாற்பது இன்ட்டு நாலு, இரநூத்தி நாற்பது இன்ட்டு நாலு போட்டோம்னா தொள்ளாயிரத்தி அறுபது. இதுதான் இவங்க டார்கெட்டாக கொடுப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இப்போ இது வந்து புக் வேல்யூ வந்து இங்கே இன்னும் அப்டேட் ஆகலை, அங்கே அப்டேட் ஆகிருக்கு. சாரி, பிஇ வேல்யூ இங்கே அப்டேட் ஆகலை, அங்கே அப்டேட் ஆகிருக்கு. இப்போ இதோட ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட் பார்ப்போம். என்ன பண்ணியிருக்கிறான்? வரிசையாக இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருந்திருக்குங்க. கொரோனா காலகட்டங்களில் கூட இன்க்ரீஸ் ஆகிருக்கு. நான் ஆமாம், அப்போ கூட இன்க்ரீஸ் ஆகிருக்கு. பதினெட்டு, பத்தொம்போது, இருபதாவது மாதம் வந்து இருபதாவது வருஷம் ரெண்டாயிரத்தி இருபது மாத்திரம் ரெண்டாயிரத்தி இருபது மாத்திரம் ஒரு நாற்பது கோடி ரூபா குறைஞ்சிருக்கு. லோக்கல் டிரான்ஸ்போர்ட், டொமஸ்டிக் டிரான்ஸ்போர்ட் நல்லா கியரப் ஆகியிருந்திருக்கும். இன்டர்நேஷ்னல் டிரான்ஸ்போர்ட் தான் கியரப் ஆகாமல் இருந்தது. டொமஸ்டிக்லலாம் நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபதுக்கெலாம் வந்து ஜூன் ஜூலைக்கு பிறகு லாக்டவுன்லாம் அப்படியே பார்ஷியலாக விளக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் இது ஓரளவுக்கு பொழைச்சிருச்சு. அதுலேருந்து நூறு கோடி ரூபாய் இன்க்ரீஸ் ஆகிருக்கு இருபத்தி ஒன்றில். இருபத்தி ரெண்டில் வந்து நானூறு கோடி ரூபாய் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இருபத்தி மூணில் வந்து இரநூறு கோடி ரூபா இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அப்போ இருபத்தி மூணில் மூணாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணு டோட்டல் ரெவின்யூ, நானூற்றி இருபத்தி அஞ்சு ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட். இது கிட்டத்தட்ட பதினோரு பர்சன்ட் கவர் ஆகிருக்கு. நெட் ப்ராஃபிட் எவ்வளோ எடுத்திருக்கிறாங்க? முந்நூற்றி இருபத்தி ஒன்று. இது போன தடவையை காட்டிலும் ஒரு முப்பது கோடி ரூபா கூட தான் எடுத்திருக்கிறாங்க. இபிஎஸ் வந்து முப்பத்தி ஏழுலேருந்து நாற்பது புள்ளி நாற்பதுக்கு வந்திருக்கு. நான் டெசிமலை தூக்கி விட்டேன். இப்போ இங்கே சேல்ஸ் க்ரோத் என்ன பண்ணியிருக்கு? த்ரீ இயர்ஸில் டுவெல் பர்சன்ட்டு, ஃபைவ் இயர்ஸில் டென் பர்சன்ட்டு. ஸோ இப்போ சேல்ஸ் க்ரோத் வந்து அப் ட்ரெண்டில் இன்க்ரிமெண்டலில் தான் இருக்குது. இப்போ டிடிஎம் நைன் பர்சன்ட்னு கொடுத்துருக்குறாங்க, அது ஆவரேஜ் தானே. காம்பவுண்டு ப்ராஃபிட் க்ரோத்தும் இன்க்ரிமெண்டலில் தான் இருக்குது. டென் இயர்ஸில் பதினேழு பர்சன்ட்டு, ஃபைவ் இயர்ஸில் இருபத்தோரு பர்சன்ட்டு, த்ரீ இயர்ஸில் இருபத்தொம்போது பர்சன்ட்டு. ஸ்டாக் ப்ரைஸும் சிஜிஆர் வந்து இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே தான் இருக்குது. இந்த ஒன் இயரில் மாத்திரம் முப்பத்தேழு பர்சன்ட் கீழேருந்து மேலே ஏறின்னு இருக்குது. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி ஸ்டேபிளாக இருக்குது. பதினேழு, பத்தொம்போது, பத்தொம்போது, லாஸ்ட் இயர் இருபதாக இருக்குது. ஸோ இப்போ கம்பெனி வந்து நல்லா இருக்குது. இதோட பேலன்ஸ் ஷீட்டில் நம்ம இங்கே பார்ப்போமே. பேலன்ஸ் ஷீட்டில் என்ன பண்ணுறாங்க? டோட்டல் நான் கரண்ட் அசட் வந்து ஆயிரத்தி அறுபத்தி ஆறு கோடி ரூபா இருக்குது. டோட்டல் லயபிலிட்டி முந்நூற்றி அறுபத்தொம்போது கோடி ரூபா இருக்குது. அப்போ நம்ம பார்க்குற மெத்தடில் முப்பது பர்சன்ட்டுன்னு வச்சுக்குவோம், பாயிண்ட் த்ரீ. நம்ம லாங் டேர்ம் இதுக்கு வந்து லைபிலிட்டிஸுக்கும் க நான் கரண்ட் அசட்டுக்கும் தேர்ட்டி பர்சன்ட்டு. ஓவராலாக லைபிலிட்டின்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா பேலன்ஸ் ஷீட்டில் போய் பார்த்தோம்னா அவங்களுக்கு இருக்காது. ரிசர்வ்ஸே வந்து பார்த்தோம்னா அசட்டில் பாருங்களேன், இது வந்து குவார்ட்டர்லியில் தான் கிடைக்குதா? இல்லை. மார்ச் மாதம் வந்து ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தாறு. இப்போ ஒரு ரிசர்வ் செப்டம்பர் மாதம் பப்ளிஷ் ஆனதில் ஒரு இரநூறு கோடி ரூபாய் இன்க்ரீஸ் ஆகி ஆயிரத்தி எண்ணூறாக இருக்குது.
பாரோயிங்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இருபத்தி மூணு மார்ச் மாதம் தொண்ணூற்றி ரெண்டு இருக்குது, தொண்ணூற்றி ரெண்டு கோடி ரூபா இருக்குது. இப்போ நூற்றி ஐம்பத்தொம்போது கோடி ரூபா இருக்குது. அப்போ எழுபது கோடி ரூபா கிட்டக்க கடன் வாங்கியிருக்கிறாங்க. அந்த கடன் வாங்கினதில் வந்து லாங் டேர்ம் பாரோயிங்ஸ் வந்து எண்பத்தஞ்சு கோடி ரூபாயாக இருக்குது. ஏற்கனவே நாற்பது, இப்போ எண்பத்தஞ்சாயிருக்கு. ஷார்ட் டேர்ம் பாரோயிங்ஸ் வந்து முப்பத்தி ஒன்றா இருக்குது. லீஸ் லைபிலிட்டி நாற்பத்தி மூணாக இருக்குது. ஸோ இப்போ இந்த தடவை இந்த வருஷம் இவங்க கடன் வாங்கியிருக்கிறாங்க. ஃபிக்ஸட் அசட்ஸும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு, எண்ணூற்றி நாற்பத்தி அஞ்சு கோடி ரூபாய்க்கு இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்ஸு நானூற்றம்பது கோடி ரூபாயை இன்க்ரீஸ் ஆகிருக்கு. போன தடவை இரநூத்தி எண்பத்தாறு, இப்போ நானூற்றம்பதாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி தான் ஃபிக்ஸட் அசட்ஸும் கிட்டத்தட்ட ஒரு அறுபது கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ இப்போ ஃபண்டமெண்டலாக ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி பிஸ்னஸ் க்ரோத்தும் இருந்துக்கிட்டே இருக்குங்கிறத நம்ம இதிலிருந்து ஓரளவுக்கு புரிஞ்சிக்க முடியுது. இப்போ கேஷ் ஃப்ளோ என்ன செய்யுது? கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் முந்நூற்றி அறுபத்தி ஒன்று ப்ளஸில் இருக்குது. போன தடவை காட்டிலும் ஒரு ஏழு கோடி ரூபா கம்மியாக இருந்தால் கூட இந்த தடவை ப்ளஸில் இருக்குது. Cash from investing activity minus ஆயிருச்சு. அதே மாதிரி cash from financing activity minus அறுபத்தி அஞ்சில் இருக்குது. எல்லாத்தையும் கூட்டி கழித்து பார்த்தோம்னா நூற்றி ரெண்டு கோடி ரூபா நெட் கேஷ் ஃப்ளோ ப்ளஸில் தான் இருக்குது. இது போன மார்ச்சை காட்டிலும் கிட்டத்தட்ட மூணு மடங்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெண்டரை மடங்காவது இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு வச்சுக்கலாமே, மூணு மடங்கு முப்பதுன்னு வச்சுக்கோமே, மூணு மடங்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்த இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸில் என்ன பண்ணியிருக்கிறாங்க? ஃபிக்ஸட் அசட் பர்ச்சேஸ் நூற்றம்பது கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. ஃபிக்ஸட் அசட் சோல்டு மூணு கோடி ரூபாய்க்கு இருக்குது. INVESTMENT பர்ச்சேஸ் எண்பத்தோரு கோடி ரூபா. ஸோ இப்போ இதெல்லாம் அசட்டு, இதெல்லாம் அசட்டு. INVESTMENT சோல்டு ஒம்பது கோடி ரூபா. டிவிடெண்ட் ரிசீவ்டு முப்பத்தி ஒரு கோடி ரூபாய்க்கு டிவிடெண்ட் ரிசீவ் ஆகிருக்கு. இப்படியே நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இவங்களுக்கு வந்து இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸில் ஃபிக்ஸட் அசட்டு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் INVESTMENT பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதுவே இரநூத்தி முப்பது கோடி ரூபாய்க்கு ஓடியாந்துருச்சு. கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டியில் வந்து மைனஸ் அறுபத்தஞ்சு இருக்கா. ப்ரொசீட் ஃப்ரம் பாரோயிங்ஸ் வந்து முப்பத்தி ஒம்பது, ரீபேமெண்ட்ஸ் ஆஃப் பாரோயிங் முப்பத்தி எட்டு. அப்போ கடனை வாங்கி கடனை கொடுத்துருக்குறாங்க. இன்ட்ரெஸ்ட் வந்து ஏழு கோடி ரூபா கொடுத்துருக்குறாங்க. டிவிடெண்ட் ஐம்பத்தி நாலு கோடி ரூபா கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ இது நமக்கு வந்து இந்த இதிலிருந்து பார்த்தாலே நமக்கு புரியுது, அவங்க சம்பாதிச்ச பைசா கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன்லேருந்து பாசிட்டிவாக இருக்குது. அதிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கோடி ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறாங்க INVESTMENT. அதுக்கப்புறம் லோன் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ ரேஷியோ பார்ப்போம். டெப்டார் டேஸ் வந்து ஐம்பத்தி நாலாக குறைஞ்சிருக்கு. ஐம்பத்தி ஏழுலேருந்து ஐம்பத்தி நாலாக குறைஞ்சிருக்கு. இவங்களுக்கு புரிஞ்சுக்க முடியுது, டெலிவரி கொடுத்ததுக்கு பிறகு தான் இவங்களுக்கு பணம் வருங்கிறது. அட்வான்ஸ் பண்ணியிருப்பாங்க, டெலிவரி கொடுத்த உடனே பணம் வருங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. கேஷ் கன்வர்ஷன் சைக்கிளும் ஐம்பத்தி நாலு. ஸோ இப்போ கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் ஆகுது இவங்க ஒரு ஆர்டர் புக் பண்ணி டெலிவரி பண்ணி அதை கேஷாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு வந்து இருபத்தி ரெண்டு பர்சன்ட் இருக்குது.
இப்போ இந்த ரேஷியோவிலேருந்து நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது, இவங்க வந்து கம்பெனி வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது, பிஸ்னஸ் க்ரோத் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு. சரி, இவங்க என்ன தான் பண்ணுறாங்க, இவங்களுடைய பிஸ்னஸ் மாடலை பார்ப்போமே. டிசிஐ கீழே வந்து ஃப்ரைட் டிவிஷன் இருக்குது, சப்ளை செயின் டிவிஷன் இருக்குது, சீவேஸ் டிவிஷன் இருக்குது. இந்த ஃப்ரைட் டிவிஷனில் டிசிஐ கான்கர், கான்கர் தான் கண்டெய்னர் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா, இவங்களோட ஜேவி போட்டிருக்கிறாங்க. T C I Bangladesh, T C I Nepal, T C I Middle East. அதுக்கப்புறம் வந்து சப்ளை செயினில் T C I cold chain, Transsystem logistic, இதெல்லாம் இவங்களோட சப்சிடரி கம்பெனிஸ். இவங்களுக்கு என்ன இருக்குது? டிகேட்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் அறுபது வருஷம் இருக்குது. ட்ரெயின் மூவ்மெண்ட் வந்து ஆயிரத்தி எண்ணூறு ப்ளஸ் ட்ரெயின் மூவ்மெண்ட் இருக்குது. ஐஎஸ்ஓ கண்டெய்னர்ஸ் அறநூற்றம்பது ப்ளஸ் இருக்குது. கோல்டு பேலட்ஸ் பொசிஷன்ஸ் வந்து பதிமூணாயிரம் மேலே வச்சுருக்கிறாங்க. ஜிபி கண்டெய்னர்ஸ்க்கு வந்து எட்டாயிரத்துக்கு மேலே இவங்ககிட்ட இருக்குது. அப்புறம் ஐடி எனேபிள் சர்வீசஸ் ஓன் ஆஃபீஸஸில் ஆயிரம் ப்ளஸ் இருக்குது. ட்ரக்ஸ் இன் ஆப்ரேஷன்ஸ் பத்தாயிரம் இருக்குது. கோஸ்டல் ஷிப்ஸு ஆறாயிரம் ஆறு இருக்குது. அதுக்கப்புறம் பதினாலு வேர் ஹவுஸை மேனேஜ் பண்ணுறாங்க. இவங்க வந்து ஜிடிபிக்கு வந்து two to two point five percent contribute பண்ணுறாங்க. ஸோ இப்போ இவங்களால் இவ்வளோ தூரம் இருக்குது. நல்ல ஹாலிஸ்டிக் ஹாலிஸ்டிக் வந்து இதை ஃபுல்லாக கொடுக்குறாங்க. லாஜிஸ்டிக் சர்வீசஸை வந்து இவங்களால் கொடுக்க முடியுதுன்னு பார்க்குறோம். ரேஞ்ச் ஆஃப் சர்வீசஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இவ்வளோ எல்லா நூக் அண்ட் கார்னர் ஆல்மோஸ்ட் எல்லாத்தையுமே கவர் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. சைனா ப்ளஸ் ஒன் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது. ஆறு கப்பலே வச்சுருக்கிறாங்க பார்த்தீங்களா? ஆறு கப்பல் வச்சுருக்கிறாங்க, ஆறு கப்பல் வச்சுருக்கிறாங்க. ட்ரெயினுக்கு இவங்களுக்குன்னே தனியாக வந்து கண்டெய்னரை ஏற்றிட்டு போகிறாங்க பாருங்கள் டிசிஐ. ஸோ இப்போ இந்த மாதிரி ஒரு நல்ல வைடு ரேஞ்ச் இருக்குது. இவங்க வந்து ப்ராடக்ட்லாம் நமக்கு இங்கே பார்த்தோம்னா லாரி இருக்கிறது, இந்த மாதிரி பெரிய பெரிய அந்த கேசோலைன் ப்ராடக்ட்ஸ்லாம் ஏற்றிட்டு போகிறாங்க, அதுக்கெலாம் இருக்குது. சார்க் கண்ட்ரிஸை கவர் பண்ணியிருக்கிறாங்க. ஃபோல்டபுள் கண்டெய்னர்ஸ்லாம் இருக்குது. ஸோ இப்போ இப்படிப்பட்ட இந்த கம்பெனியோட நம்ம வந்து இது பார்ப்போம், பைசல் ஜோனை பார்ப்போமே. பிஇ ரேஷியோவுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இப்போ பொட்டன்ஷியல் செல் ஜோனுக்கு வந்திருக்கு. ஆல்மோஸ்ட் வந்து பிஇ ரேஷியோ பிரகாரம் அதோட ப்ரைஸ்லேருந்து கெயின் ஃபுல்லாக அறுவடை பண்ணிட்டாங்க. இப்போ கீழே ரீசெட் ஆகிட்டு வந்தால் தான் சரியாக இருக்கும். பிபி ரேஷியோவுக்கு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இன்னைக்கு தேதி வரைக்கும் பதினொன்று நேத்திக்கு தேதி வரைக்கும் இது இன்றைக்கான ப்ரைஸ் இதில் ஆட் ஆகலை. இப்போ இதுலேயும் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பிபி ரேஷியோலையும் எண்பது பர்சன்டேஜ் வந்து இவங்க பொட்டன்ஷியலை வந்து அறுவடை பண்ணிட்டாங்க. இப்போ கீழே இறங்கி ரீசெட் ஆனால் தான் சரியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா அடுத்த பேலன்ஸ் ஷீட்டு வந்து இது வந்து எல்லாம் இன்க்ரீஸ் ஆகும்போது இது ரீசெட் ஆயிரும். ஸோ இப்போ என்ன அடுத்த பேலன்ஸ் ஷீட்டில் வந்து இப்போ இவனுக்கு எவ்வளோ புக் வேல்யூ கொடுத்துருக்குறாங்க, இரநூத்தி நாற்பது இருக்குது, முந்நூறு ஆயிருச்சுன்னு வச்சுக்குவோம், இது ஃபுல்லாக ரீசெட் ஆயிரும். இந்த பிபி ஃபுல்லாக ரீசெட் ஆயிரும். அதே மாதிரி பியும் கூடிருச்சு அப்படின்னு சொன்னால் இது ஃபுல்லாக ரீசெட் ஆயிரும். இவனோட ஃபினான்ஷியல் நம்ம பார்த்துட்டோம். இவனோட ஃபினான்ஷியல் பார்த்துட்டோம் நம்ம. இப்போ எஸ்டிமேஷன்ஸ்லாம் நம்ம அங்கே பார்ப்போம். இதுக்கு வந்து ரிப்போர்ட் இருக்குமே, சரி இது வரல, நான் வேற ஒன்று எடுத்து வச்சுருந்தேன். ஃபோர்காஸ்டர் அதுவும் வந்துருச்சு, எடுத்து வச்சுருந்தேன், சூப்பராக இருந்துச்சு அது. டீட்டெயில்டு ANALYSIS அது சூப்பராக இருந்துச்சு. நான் அப்புறமா வேறு ஒரு இதில் நான் பார்த்து சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து இங்கே வந்து இவனோட ரெவென்யூ வந்து freight, supply chain solution, seaways இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். இதில் வந்து எதாவது எவ்வளோ எவ்வளோ கான்ட்ரிபியூஷன் இருக்குது அப்படின்னு பார்க்கணும். ஃப்ரைட் வந்து பத்தொம்போது, இதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரம் இருக்குது. சப்ளை செயின் சொல்யூஷன் வந்து பதிமூணு பில்லியன் பதிமூணு பில்லியன். சீவேஸ் வந்து அஞ்சு பில்லியன், அஞ்சுன்னா ஆறு பில்லியன்னே வச்சுக்கலாம், ஃபைவ் பாயிண்ட் நைன்டி நைன் தானே. அதுக்கப்புறம் அன்அலோகேட்டட் ENERGY வந்து அறுபது மில்லியனுக்கு ENERGY ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க, விண்டு மில்லாம் கூட வச்சுருக்கிறாங்க. இப்போ இவங்களுடைய ஏர்னிங்ஸோட எஸ்டிமேஷன்ஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் குவார்ட்டர்லியில் வந்து சர்ப்ரைஸ் ஒம்பது தான் செகண்ட் குவார்ட்டர் கொடுத்துருக்குறாங்க, பதினொன்று எடுத்துருக்குறாங்க. தேர்ட் குவார்ட்டருக்கு பதினொன்று புள்ளி எண்பது கொடுத்துருக்குறாங்க. எவ்வளோ எடுக்கிறாங்களோ ஷேர் ப்ரைஸ் மூவ் ஆயிரும். ஆனுவலைஸ்டாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நாற்பத்தி ஏழு எஸ்டிமேஷன் கொடுத்துருக்குறாங்க. இவன் மேலே ஏற்றி கொண்டு போனான்னாக்க ஷேர் ப்ரைஸ் மேலே ஏறிடும். டிவிடெண்ட்டு இவன் ஏழு ரூபா கொடுத்துருக்குறான். ஸ்டாட்டிஸ்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் இவனுடைய டெப்ட் ஈக்விட்டி சால்வன்சி ரேஷியோ பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க பாயிண்ட் ஜீரோ செவன் இதில் தான் இருக்குது. ஆனால் நம்ம long term dept to long term asset பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க அதில் வந்து கிட்டத்தட்ட தேர்ட்டி பர்சன்ட் நம்ம பார்த்தோம். இங்கே வந்து ஓவராலாக எடுக்கிறதுனால ஓவரால் டோட்டல் அசட்டுக்கு தான் போட்டிருப்பாங்க, அதனால பாயிண்ட் ஜீரோ ஃபைவ் அப்படின்னு சொல்லி வருது. பிஸ்னஸ் நல்லா இருக்குது. இவங்களுடைய புக் வேல்யூ வந்து இரநூத்தி முப்பத்தொம்போது புள்ளி எண்பத்தி ரெண்டு, இரநூத்தி நாற்பதுன்னு வச்சுக்கிறோம். இப்படி இருக்கக்கூடிய இந்த கம்பெனியோட நம்ம TECHNICAL ANALYSIS என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். புக் வேல்யூ இரநூத்தி நாற்பது. நம்ம முதல்ல வீக்லியை போட்டுருவோம். வீக்லியை போட்டு புக் வேல்யூ நம்ம டைப் பண்ணிக்குவோம்.
September two thousand twenty three இரநூத்தி நாற்பது. இப்போ நம்ம புக் வேல்யூலேருந்து பார்த்து பார்த்தோம்னாலே தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா வரணும். இப்போ அவன் எவ்வளோ தூரம் வந்திருக்கான்? அப்பு வந்து தொள்ளாயிரத்தி பன்னெண்டு வச்சுட்டு கரெக்ஷன் வந்திருக்கிறான். இப்போ இவன் வந்து டவுன் TREND கிட்டக்க கரெக்ஷன் கிட்டக்க வரான் அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியுது. அதே மாதிரி மார்ச் ஏப்ரல் மாதம் கரெக்ஷனுக்கு வந்து அடிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், எழுநூற்றி இருபத்தொம்போது வரைக்கும் கூட இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எழுநூற்றி இருபத்தொம்போதை உடச்சிட்டான் அப்படின்னு சொன்னால் அறுநூற்றி அறுபத்தி ஒன்று வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இப்போ எழுநூற்றி இருபத் எழுநூற்றி இருபத்தி ஒன்றுலேருந்து அறுநூற்றி அறுபத்தொன்று ரேஞ்சுக்குள்ளே எங்கே வேணாலும் ரிவர்ஸ் ஆகட்டும். ரிவர்ஸ் ஆனான்னாக்க நம்ம அந்த இடத்துல வாங்கி போட்டுக்கலாம். வாங்கி போட்டோம் அப்படின்னு சொன்னாக்க ஃபிபினாசி நீங்கள் அது மாதிரி போட்டிங்கன்னா Fibonacci one point six one eight வந்து ஆயிரம் ரூபாய்க்கு வருது. அப்போ அதுக்குள்ளேயும் இவனோட புக் வேல்யூ அட்ஜஸ்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோமே. ஆயிரம் ரூபாய்க்கு வரணும்னா அவனோட புக் வேல்யூ பாருங்களேன், இண்டஸ்ட்ரி புக் வேல்யூ வந்து நமக்கு இதில் போடலை. Industry book value price to book அதான் போட்டிருக்கிறேன். இண்டஸ்ட்ரி புக் இதில் போடலை, இதில் தான் போட்டிருப்பான். இண்டஸ்ட்ரி புக் வேல்யூ நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, Sector sector book book value பார்த்தா ஆறு புள்ளி இருக்குது, இவன் மூணு புள்ளி எழுபத்தி நாலு தான் இருக்கான். ஸோ இப்போ இன்னும் ஒரு ரெண்டு ஏறுனா கூட கூடவே போகும். தொள்ளாயிரத்தி அறுபதுலேருந்து ஒரு நம்ம வந்து அஞ்சுன்னு போடுவோமே, இரநூத்தி நாற்பது இப்போ இருக்கக்கூடியதுக்கே வந்து ஆயிரத்தி இரநூறு வந்துடுது பார்த்தீங்களா? அதனால இவன் வந்து ஒன் பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட்டை வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது வந்து ஆயிரத்தி பத்தொம்போது ரூபாவில் இருக்குது. இதே மாதிரியே ஃபிபினாசி போட்டுக்கிட்டோம்னா உங்களுக்கும் இந்த டார்கெட் வரும். இப்போ இவன் வீக்லியில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் டவுன் ட்ரெண்டுக்குள்ளே வரான் அப்படிங்கிறதுக்கு இந்த டஞ்சன் சேனலோடைய ஃபிஃப்டி பர்சன்ட்டை உடச்சி கீழே இறங்கிட்டு இருக்கிறான். சொல்ல முடியாது, இது அப்படியே மேலேயும் ஏறலாம், நம்ம இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இப்போ இருக்கக்கூடியது வந்து செல் ஜோனில் இருக்குது. இவன் வந்து என்ன பண்ணியிருப்பான், இந்த ஒரு எண்ணூற்றி ஐம்பது வரைக்கும் போயிட்டு திருப்பி கீழே ரீசெட் ஆகி அவன் வரலாம், இல்லாட்டி அப்படியே கூட மேலே ஏறலாம். அதனால் இவன் வந்து பிப்ரவரி மாதம் என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். மேலே ஏறினான்னா இந்த எண்ணூற்றம்பதை உடச்சி மேலே ஏறினான்னா நம்ம வந்து ஆயிரத்துக்கு போகிறதுமா அப்படிங்கிறத நம்ம யோசிக்கலாம். இல்லாட்டி இங்கே டபுள் டாப்லேயே வச்சுட்டு தொள்ளாயிரத்துக்கு வந்துட்டு டபுள் டாப்லேயே வச்சுட்டு கீழே ரீசெட் ஆகி ஒரு எழுநூற்றம்பது அந்த ரேஞ்சுக்கு வந்தான் அப்படின்னு சொன்னாக்க அப்படியே வந்துட்டு திரும்பினான்னா சூப்பராக போகும். கிட்டத்தட்ட ஒரு முந்நூறுரூவா கிட்டக்க ஏறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ இவனோட இதுவும் நல்லா இருக்குது. அதே சமயத்தில் ரேட்டிங் என்ன பண்ணியிருக்கிறாங்க, அடுத்த வருஷத்துக்கு ரேட்டிங்கை குறைச்சிருக்கிறாங்க இவங்க.
யார் இந்த இதில் வந்து பைசல் சோன் சோனில் வந்து பார்த்தோம்னாக்க அடுத்த வருஷத்துக்கு ரேட்டிங்கை வந்து கொஞ்சம் குறைச்சிருக்கிறாங்க. அதை நான் எங்கேயோ பார்த்தேன், அது ஸ்டாக் ரிப்போர்ட்டில் தான் பார்த்தேன்னா, இங்கே இல்லை இங்கே பார்த்தேன்னா இதில் தான் எஸ்டிமேஷன். இந்த எஸ்டிமேஷனில் பார்த்தீங்கன்னாக்க இந்த இதில் இருக்க இந்த எஸ்டிமேஷனில் பாருங்களேன், இப்போ ஃபினான்ஷியல் இயர் டுவெண்ட்டி ஃபோருக்கு வந்து எஸ்டிமேஷன் வந்து ஓல்டு எஸ்டிமேஷன் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நாலாயிரத்தி இரநூறு கொடுத்துருக்குறான். நியூ எஸ்டிமேஷன் வந்து நாலாயிரத்தி நூற்றி அறுபத்தி நாலு, கிட்டத்தட்ட அறுபது கோடி ரூபா கம்மி பண்ணியிருக்கிறான். இவன் இதை காட்டிலும் கூட போச்சுனாக்கா மேலே ஏறிடுவான். அதே மாதிரி டுவெண்ட்டி ஃபைவ்க்கு வந்து எஸ்டிமேஷன் நாலாயிரத்தி எண்ணூறு கொடுத்துருக்குறான். ரீ ரிவைஸ்டு எஸ்டிமேஷன் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஃபோ நாலாயிரத்தி எழுநூற்றம்பது கொடுத்துருக்குறான். இதுலேயும் ஒரு அறுபது கோடி ரூபாயை குறைச்சிருக்கிறான். ஆனால் இந்த எஸ்டிமேஷனை காட்டிலும் கூட போச்சு அப்படின்னு சொன்னால் எல்லாமே நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, அது நல்லா இருந்துச்சு, அதனால் பார்த்துருக்குறோம். ஆக இப்போ நம்ம வந்து டவுன் ட்ரெண்டில் இருக்குது. இப்போ டவுன் ட்ரெண்டில் இனிஷியேட் ஆகிருக்கு. இது டவுன் ட்ரெண்டாகவே மாறப்போகுதா இல்லாட்டி இந்த இடத்துல கரெக்ஷன் எடுத்துட்டு மேலே ஏறப்போகுதா நமக்கு தெரியல. இவன் மேலே ஏறுது அப்படின்னு சொன்னாக்க நம்ம வந்து அந்த இது வந்து எண்ணூற்றி முப்பத்தாறை உடச்சி எண்ணூற்றி ஐம்பது கிட்டக்க வந்தாலும் சரி, அது நம்மளோட இதிலே பார்த்துக்கலாம். என்ட்ரி வந்து டிசிஐ தான், டிசிஐ எண்ணூறுக்கே என்ட்ரி எடுத்துக்கலாம். என்ட்ரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாக்க நமக்கு வந்து ஃபஸ்ட்டு டார்கெட்டே வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஏழு ரூபா, ஆயிரத்தி ஏழு ரூபா. அதுதான் நமக்கு இங்கே ஆயிரத்தி பத்தொம்போது ரூபான்னு இருக்குது. ஃபஸ்ட்டு டார்கெட்டே இந்த ரேஞ்சில் வருது. இதுவே டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் வந்துடும் எண்ணூறுரூவாய்க்கு எடுத்தோம்னா. இப்போ எண்ணூற்றி இருபத்தெட்டு கீழே இறங்கும்போது எடுத்தோம்னா இன்னும் நமக்கு அட்வான்டேஜ் தான். அதனால் நீங்கள் வந்து கம்பெனி அனலைஸ் பண்ணியிருக்கிறோம். இந்த டெக்னிக்கலில் இப்போ டவுன் ட்ரெண்டில் இருக்குது. அவன் கொஞ்சம் கீழே இறங்கி ரீசெட் ஆகட்டும், இல்லை அப்படியே மேலே ஏறுறான் அப்படின்னு சொன்னோம்னாக்கா அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ வந்து ஒன் ஒன் டேயில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஒன் டேயில் வந்து செல்லை இனிஷியேட் பண்ணிவிட்டு செல்லை இனிஷியேட் பண்ணிவிட்டு திருப்பி TREND மாற்றுறான். அப் ட்ரெண்டுக்கு இந்த மாதிரி கொண்டு வர்றதுக்கு முயற்சி எடுக்கிறான். அப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க எண்ணூற்றி நாற்பத்தி அஞ்சை உடைக்கும் போது, இல்லாட்டி எண்ணூற்றி நாற்பத்தஞ்சை உடைக்கும் போதோ, இல்லாட்டி எண்ணூற்றி முப்பத்தெட்டை உடைக்கும் போதோ நம்ம என்ட்ரி எடுத்துக்கலாம். அப்படி எடுத்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க மேலே போகலாம். ஆனால் இது வந்து அப் ட்ரெண்டுக்கு இனிஷியேட் ஆகிருக்குன்னு தான் சொல்கிறோம். மார்ச் மாதம் கரெக்ஷன், மார்ச் மாதத்துக்குள்ளே மேலே போயிருச்சு அப்படின்னு சொன்னால் டார்கெட் அச்சீவ் ஆயிருச்சுன்னா பரவாயில்ல. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு இரநூறுவா மார்ச் மாதத்துக்குள்ளே அச்சீவ் ஆகுமா அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுறோமா, இதெல்லாம் பார்த்துக்குங்க.
நம்ம வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுவோமே, அடுத்த கேண்டில் வந்து ஒன் டேயில் வந்து அடுத்த வாரம் என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். அடுத்த வாரம் என்ன பண்ணி மேலே ஏறுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம பார்த்துக்கலாம், அதை என்ட்ரி எடுத்துக்கலாம். இல்லைனாக்க கரெக்ஷன் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் எவ்வளோ ரூபாய்க்கு கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கோ அந்த இடத்துல என்ட்ரி எடுத்துக்கலாம். நம்ம பார்த்தோம்னா ஆமாம், நம்ம வந்து பாயிண்ட் சிக்ஸ் ஒன்னே வச்சா கூட செவன் தேர்ட்டி வரைக்கும் வந்துடுதே. இன்னும் ஒரு நூறுரூவா இறங்குதான்னு பார்ப்போம். இல்லாட்டி இந்த ரேஞ்ச் வரைக்கும் எண்ணூறுரூவா ரேஞ்ச் வரைக்கும் அது திருப்பி வருதான்னு பார்ப்போம். ஆனால் நமக்கு வந்து எண்ணூற்றி ரெண்டு வந்து என்ட்ரி கொடுத்தாச்சு. ஸோ இப்போ எண்ணூற்றி ரெண்டு என்ட்ரி ஒன் டேயில் வந்து அப் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆகிருக்கு. ஆனால் ஒன் வீக்கில் வந்து அப் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆகலை. ஒன் மந்தில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஒன் மந்தில் அப் ட்ரெண்டில் தான் இருக்குது. ஆனால் அடுத்த கேண்டில் வந்து கரெக்ஷனுக்கு வரப்போகுதா இல்லாட்டி மேலே போக போதான்னு பார்க்கணும். இன்சைடராக இருக்கா, அடுத்த கேண்டில் மேலே போக போதா இல்லை கரெக்ஷனுக்கு வரப்போதான்னு பார்க்கணும். இதில் வந்து பிரேக் வந்து eight forty seven eight forty செவனை break பண்ணுச்சுனாக்க மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் எயிட் லெவனை உடச்சிருச்சுனாக்க கீழே வந்து இங்கே வரைக்கும் செவன் தேர்ட்டி கிட்டக்க இறங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ இப்படி ஒரு இது இருக்குது. ஆக்சுவலாக ரூல்ஸ் பிரகாரம் டார்கெட்லாம் சொல்லக்கூடாது. நான் ஃபிபினாசியில் என்ன வேல்யூ இருக்கோ அதான் சொல்கிறேன். இது டார்கெட்டுன்னு சொல்லலை. நான் இது ஃபிபினாசியில் நான் போட்டேன் ஃபிபினாசி, அதுக்கு எனக்கு ஒன் பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட்டில் வந்து ஆயிரத்தி பத்தொம்போது காட்டுதுன்னு தான் நான் சொல்கிறேன். நீங்களும் அதே மாதிரி போட்டுக்கோங்க. ஆயிரத்தி பத்தொம்போது வந்துச்சுன்னா கண்ணு வச்சுக்கோங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஏன்னா ரூல்ஸு வந்து இவங்க மாற்றிக்கிட்டே இருக்கிறாங்க, நம்மளாம் சர்வைலன்ஸில் இருக்கிறோம். அதனால முன்ன மாதிரி வந்து டார்கெட் இவ்வளோ வாங்குங்க இங்கே அப்படிலாம் சொல்ல முடியாது. இலைமறை காய்மறையாக நம்ம வந்து அனலைஸ் பண்ணுறோம். அதோட ஃபிபினாசி டெக்னிக்கலில் நம்ம போடுறோம். அதை பார்த்துட்டு நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதான். அநேகமாக சரியாக பண்ணியிருக்கிறோன்னு நான் நினைக்கிறேன். நன்றி நண்பர்களே.